Hi friends, welcome to Ennulagam VCR channel. இந்த வீடியோவில் நாம் கேரளா கன்னியாகுமரியிலெல்லாம் தேங்காய் இல்லாமல் செய்யக்கூடிய மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியில் ஒரு சில இடங்களில் இந்த மாதிரி மீன் குழம்பு தேங்காய் போடாமல் செய்வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி தேங்காய் இல்லாமலும் செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் உடனே பார்க்க முடியும். முதல்ல இதுக்கு நாம் புளி ஊற வச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை வந்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மாங்காய் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு 10 போல் பூண்டு, அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக தள்ளி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மிக்சியில் கூட லைட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறமா ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் நாம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா நாம் இஞ்சி பூண்டு விழுது தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்புறமா இதில் 1 அல்லது 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதுக்கு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணும்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துடலாம். இதை நம்ம கலந்து வச்ச அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நம்ம பேனில் சேர்த்துடலாம். அப்புறமா கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்ல புளிப்பான மாங்காய்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன், அதுவும் உங்கள் விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். அந்த மசாலா பேஸ்ட்டை இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த முருங்கைக்காய் தக்காளி எல்லாம் கூட இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அதனால அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிடலாம் நாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், சிம்லேயே வச்சுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு நான் வேக வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புளிக்கரைசலை இதில் சேர்த்துடலாம்.
இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தேங்காய் வந்து சேர்க்க போகிறதில்ல, அதனால இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த அப்புறமா நாம் மீன் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு கொதி வந்த அப்புறமா இதில் நாம் எடுத்து வச்சுருக்க மீனை சேர்க்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்த அப்புறமா இதை லைட்டாக கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அதை ஃபுல்லாக மூடாமல் லைட்டாக வந்து ஓப்பனில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இது ரெடியாக எப்படியும் 20 நிமிஷமாவது ஆகும். அதனால மூடி போட்டு நாம் இந்த மாதிரி இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இதை மூடி வச்சு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இது நல்லாவே கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். மீன் வந்து பொடிஞ்சிடக்கூடாது, அதனால லைட்டாக மட்டும் அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சைட்லலாம் அந்த எண்ணெய் படர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒவ்வொரு மீனையும் பொறுத்து அதோட டைம் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ எப்படியும் மினிமமாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். இன்னும் கொஞ்சம் நேரம் இதை ஓப்பன் பண்ணியே வச்சு நான் வந்து வற்ற வச்சு எடுக்க போகிறேன். மீனோட கலர்லாம் அந்த மசாலாலாம் நல்லாவே இறங்கி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து தேங்காய் வந்து சேர்க்கவே இல்லை, ஆனால் அதோட கலரை பார்த்தாலே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் சேர்க்காம செய்கிறது பிடிக்கலன்னா தேங்காவை வந்து திருவி எடுத்த அப்புறமா தேங்காய் பால் ரெடி பண்ணி அந்த தேங்காய் பாலை வந்து சேர்த்து நாம் செய்யலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மெயினாக இந்த மாதிரி டிஷ் நீங்கள் எப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, பவர் கட்டாக இருக்கும்போது நமக்கு வந்து தேங்காயெல்லாம் அரைக்க முடியாது. அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.